எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அனைத்து சரும பிரச்சனைகளையும் போக்கும் வாசனை மிகுந்த குளியல் பொடி தான். சரும பாதிப்புகள் இயற்கை மூலிகைகளை கொண்ட குளியல் பொடிகளை உபயோகப்படுத்தினா சருமம் பளபளப்பாகவும் ஷைனிங்காகவும் இருக்கிறதோட ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது, சரிங்களா? இது வந்து சருமத்திற்கு போஷாக்கு அளிக்கும், கிருமிகள் அழுக்குகள் வந்து தங்காமல் காக்கப்படும், வாசனையாகவும் இருக்கும். ஓகேவா? இது எப்படி செய்யலாம்னு நான் சொல்கிறேன். சோம்பு 100 கிராம் எடுத்துக்கங்க, வெட்டிவேர் 200 கிராம், சந்தனத்தூள் 300 கிராம், நாட்டு மருந்து கிடைக்கும், கடையில் கிடைக்கும், வாங்கிங்க. கார்போக அரிசி 200 கிராம், பூலான் கிழங்கு 200 கிராம், பாசிப்பயிறு 500 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம். இது எப்படி செய்யலான்னு பார்த்தோம்னாக்கா, இவைகளை தனித்தனியாக இதை வெயில நல்லா காய வச்சணும். ஒன்றின் பின் ஒன்று இதை நல்லா காய வச்சுட்டு ஈரப்பதமே இதில் இருக்கக்கூடாது. இதை நல்லா மெஷினில் இதை ஒட்டுக்கா ஒன்றா கொடுத்து நீங்கள் மெஷினில் கொடுத்தீங்கன்னாக்கா அரைச்சி தருவாங்க. அரைச்சிட்டு இதை குளிக்கும்போது தேவையான அளவு எடுத்து வச்சுட்டு தண்ணி அது தண்ணியில் தேய்ச்சி நல்லா குளிங்க. குளிக்கும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னாக்கா சொறி, சிரங்கு, தேமல், படர்தாமரை, கரும்புள்ளி, வேர்க்குரு, கண்களில் கருவளையம், முகப்பரு, கருந்திட்டு எதுவுமே வராது. சருமமும் அழகு பெறும். இது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பயன்படுத்த உகந்த வாசனை குளியல் பொடி. குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே பூசி குளிக்க வச்சுட்டு வந்தோம்னாக்கா உடல்ல தேவையற்ற ரோமங்க முடியெல்லாம் உதிர்ந்துரும். ஓகேவா? இதுல வந்து பூலான் கிழங்கு, வெட்டி வேர்லாம் நல்ல வாசனை கொடுக்கும். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சொல்லவே வேணாம், அவ்வளோ வாசமா இருக்கும். நம்ம வாசனை சோப்பு தான் போடணுன்ற அவசியமே இல்லை. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.